நமது திருவேற்காடு நகரமன்ற தலைவர் திரு என்.இ.கே. மூர்த்தி அவர் திருக்கரங்களால் தொடங்கி வைக்கப்பட்டது. இதன் முன்னதாக நமது முதலமைச்சர் அங்கே அனைத்தையும் தொடங்கி வைத்தார். அதன் பிறகு இங்கே தொடங்கப்பட்டது என்பதை தெரிவித்துக் கொண்டு, பிள்ளைகளுக்கு இந்த காலை உணவை அளித்த எங்கள் முதலமைச்சர், ஏன் உங்களின் முதலமைச்சர் அவர்களுக்கு மிக்க நன்றியை தெரிவித்துக் கொண்டு, தினமும் காலையில் பிள்ளைகளுக்கு இந்த உணவை அளிக்க வேண்டும் என்ற அந்த உண்மத்தமான தாய் உள்ளம் கொண்ட எங்களது முதல் அமைச்சருக்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டு சில வார்த்தைகளை தலைவர் அவர்கள் உரைப்பார்.
நம்ம அனைவரும் இன்று அருமையான காலை உணவு திட்டத்தால நம்ம கூடி இருக்கிறோம். நமக்காக இந்த அருமையான காலை உணவை வழங்கிய அனைவரையும் நம்ம வாழ்த்துவோம். கையை கூப்பி கண்ணை மூடிக்கோங்க. அருட்பேராற்றல் கருணையினால் இங்குள்ள அனைவரும் உடல் நலம், நீலாயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெய்ஞானம் பெற்று ஓங்கி வாழ்வு. வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அன்னமே உன்னால் தான் நான் உயிர் வாழ்கிறேன். நீ இல்லாவிட்டால் நான் இல்லை. இந்த அமுத உணவை வழங்கும் அனைவரும் வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நன்றி.
முன்னாடி போயிட்டா எடுக்க முடியாது சார்.
ஆமாம், எடுக்க முடியும்.
முன்னாடி போயிட்டா எப்படி எடுக்க? எல்லாம் போட்டோ வீடியோ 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 வீடியோ
இப்படி வந்துருங்கக்கா.
சார், கொஞ்சம் வெளில வந்துருங்கம்மா, நீங்கள் வெளில வந்துருங்க எல்லாம்.
ஒரே நிமிஷம்.